கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பி.பி.ஜி.பிசியோதெரபி மற்றும் பார்மசி கல்லூரிகளின் பட்டமளிப்பு விழா இன்று கல்லூரி அரங்கில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுமார் 450 மாணவர்கள் பட்டங்களை பெற்றனர். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பி.பி.ஜி கல்வி குழுமங்களின் ஒரு அங்கமான பி.பி.ஜி.பிசியோதெரபி மற்றும் பார்மசி கல்லூரிகளின் பட்டமளிப்பு விழா கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. இதில் பி.பி.ஜி.பிசியோதெரபி கல்லூரியின் 20வது ஆண்டு மற்றும் பார்மசி கல்லூரியின் முதலாம் ஆண்டு என இரு கல்லூரிகளின் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. பி.பி.ஜி கல்வி நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் எல்.பி. தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற விழாவில் தாளாளர் சாந்தி தங்கவேலு மற்றும் துணைத் தலைவர் அக்ஷய் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு டாக்டர் எம்.ஜி.ஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் நாராயணசுவாமி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பிசியோதெரபி மற்றும் பார்மசி படிப்பின் அவசியத்தையும் மருத்துவத்துறையில் அவர்களது இன்றியமையாத பங்கினை பற்றியும் பகிர்ந்து கொண்டார்.
That is, today I can able to remember my teacher. So I'm molded by all these teachers. We can quote that nobody born with the intelligence. பிறக்கும்போதே யாரும் மேதைகளாகவே மாமதைகள். How do you convert the opportunity to wealth? உங்களுடைய வாய்ப்புகளை எப்படி நீங்கள் வந்து எவ்வாறாக